Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸ் வந்து சுத்தமாக வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி இருந்த சேனல் வந்து இப்போ கொஞ்சம் டவுனில் வந்து இருக்குது. நீங்கள் பார்க்குற எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து ஆறுதலாக இருக்கும். நம்ம கார்த்தி வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இங்கே அபிராமி அம்மா வந்து எந்திரிக்க போகிறாங்க. அந்த இடத்துல வந்து அபிராமி அம்மா வந்து எந்திரிக்கலான் இருக்காங்க. கண்ணு திறந்துடுறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே வந்து கிட்டக்க வந்து போகிறாங்க. தீபா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா அப்பன்னு பார்த்து என்ன சொல்லி சமாளிக்கிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஆனந்தும் நம்ம மீனாட்சியும் வெவ்வேறு காரணத்தை வந்து சொல்கிறாங்க. ஆனந்த் வந்து கேண்டீன் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம மீனாட்சி வந்து வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னம்மா வேறு எதுவும் பிரச்சனையா, என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அபிராமி அம்மா வந்து கேட்குறாங்க. மீனாட்சி வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. ரெண்டுமே உண்மை தான். அவங்க கொஞ்சம் பசியில் இருந்தாங்க. கேண்டீன் போயிட்டு ஏதோ காஃபி ஏதாவது குடிச்சிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து கிளம்பியிருப்பாங்க. அதான் அத்தை நடந்துச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஐஸ்வர்யாவுக்கு வந்து எல்லா உண்மையும் சொல்லணும்னு தான் அவங்களுக்கு ஆசை. இருப்பினும் வந்து சொன்னால் நம்ம மாட்டிப்போம், வெளியில் வரட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு அருண்கிட்ட கூப்பிட்டு பேசுவோம்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அருண்கிட்ட வந்து பேச வராங்க ஐஸ்வர்யா. என்னங்க பேசுகிறீங்க, நீங்கள் மாட்டுக்கும் அடுக்கடுக்காக வந்து பொய்க்கு மேலே போய் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அபிராமி அம்மா வந்து இப்போ கார்த்தியும் தீபாவையும் பார்க்கணும்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல போகிறீங்க? அதெல்லாம் மீனாட்சி பார்த்துப்பா, நீ தேவையில்லாமல் பேசுகிற வழியெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து எச்சரிக்கிறாங்க. நம்ம அருண் அந்த இடத்துல ஒரு பக்கம் அவன் ஏன்பா ஃபோன் அடிப்பா, நான் கார்த்திகிட்டையும் தீபாக்கிட்டையும் பேசணும், அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சும்மா காச்சும் வந்து ஃபோன் பண்ணி அவங்க வரேன்னு தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி மீனாட்சி வந்து சிக்னல் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டு பேசுகிற மாதிரி நடிச்சுட்டு அப்படியே வந்து வந்துடுறாங்களாம். வெயிட் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாட்டியும் அவங்களோட கல்யாணத்தை என்னால் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. போன வாட்டி ஜாதகம் அது இதுன்னு நினச்சி நான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணத்தை வந்து பார்க்காம தள்ளி நிற்கிறேன். இப்போ ஏன் அவங்கள வர சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து அவங்கள மாலையும் கழுத்துமா வந்து பார்த்தே ஆகணும். தீபா கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து நான் பார்க்கணும். எனக்காக அம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கா தீபா, தீபா முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை நான் கூடிய சீக்கிரம் பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேற எதுவும் மறைக்கல என்கிட்ட, உன்கிட்ட மறைக்கிற அளவுக்கு என்னமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம அருணாச்சலம் வந்து பேசுகிறாங்க. என்ன அபிராமி இந்த விஷயத்தை விட மாட்டியா, எதுக்கு உடனே அவங்கள பார்க்கணும்னு சொல்கிற? அவங்கள பார்த்துக்கலாமே, இப்போ தானே வீட்டுக்கு போயிருக்காங்க, உடனே வரணும்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல. தீபாவுக்கு அப்படியெல்லாம் இருக்காதுங்க, நான் கண் முழிச்சிட்டேன்னு சொன்னால் அடுத்த நொடியே வந்து இங்கே ஓடி வந்துடுவா. என் மருமகளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உன் மருமகளை பற்றி நல்லா தெரியும். ஆனால் உன் மருமக தான் இங்கே தான் இல்லவே இல்லையே. அப்படி இருக்கும்போது எங்கேருந்து கார்த்தி வந்து தீபாவை கூட்டிகிட்டு வருவாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அருணாச்சலம்.
பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கார்த்தி எங்கே தீபா எங்கன்னு. உங்கள் தம்பி தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வேறு ஏதோ பிரச்சனைன்னு தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல இக்கு வச்சு பேசணுன்னே மீனாட்சி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. இது எல்லாம் ஐஸ்வர்யா உன்னோட ஆசையா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல நம்ம கீதா வந்து எந்திரிக்கிறாங்க. அவங்க மிகப்பெரிய தொழிலதிபர் மாதிரி சின்னதாக வந்து இன்ட்ரோ மாதிரி காட்டி முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து தீபா வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிறவங்க வந்து அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து நிம்மதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் ஹஸ்பண்டு தான் உங்களை வந்து பத்திரமா இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தாப்புல. மற்றவங்களாக இருந்தால் ஏதாவது வந்து பொழுதுபோக்குக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஏதாவது வந்து டைவர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து நீங்கள் எப்போ கண் முழிப்பீங்க எப்போ கண் முழிப்பீங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆகிடுமோ ஆகுமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுதான் இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருங்கன்னு சொல்லி உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளிலேருந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு போடுறாங்க. கூப்பிட்டானா அவங்களும் உள்ளே வந்துடுறாங்க. யாரை கேட்டியா நீ என்னோட ஹஸ்பண்டுன்னு சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் இருந்த ஒருத்தவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது, என்ன சார் இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் யார் இவங்களுக்கு? ஏங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? நான் தாங்க உங்களுக்கு கழுத்தில் வந்து தாலி கட்டினேன். என்னது என் கழுத்தில் தாலி கட்டினியான்னு சொல்லி அந்த இடத்துல தாலி இருக்கான்னு பார்க்குறாங்க. தாலி வந்து இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கோம் உன் மனசில் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. சார் இவங்களுக்கு வேறு ஏதோ பிரச்சனை வந்துருச்சு போல இருக்குது, இவங்க கண் முழிச்சதே பெரிய விஷயம், நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள போய் கூப்பிடலான்னு போகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஓகே ஓகே எனக்கும் புரியுது, நீ என்ன யதார்த்தமாக பார்த்துருக்க, பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் நீ என்ன இந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்க. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுற, பொண்டாட்டின்னு சொன்னனா கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்களாம் எந்த பேச்சும் பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தானே நீ இது மாதிரி முடிவெடுத்திருக்க. ஓகே ஓகே நான் உன்னை அப்ரிஷியேட் பண்ணுறேன், நீ எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லு, உன் அக்கௌண்ட்டுக்கு நான் பணத்தை வந்து அனுப்பிச்சி வச்சிட்றேன் சரியாங்கிற மாதிரி கீதா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன தீபா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நான் யார் என்ன ஏதுன்னு தெரியுமான்னு சொல்லி ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டுக்கு வந்து அப்படியே இங்கிலீஷ்லேயே வந்து ஃப்ளூயண்ட்டாக வந்து பேசிகிட்டே இருக்காங்க. உடனே வந்து கார்த்திக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது தீபா வந்து இங்கிலீஷ்லாம் பேசுகிறாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி இவங்க இங்கிலீஷ்லலாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி அப்பன்னு பார்த்து அவங்க அசந்து வந்து தூங்கிடுறாங்க. நம்ம கீதா என்ன ஆச்சு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி பாட்டமாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மீனாட்சி வந்து ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. கார்த்திக்கு வேறு வழியே இல்லாமல் ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம மீனாட்சி அந்த இடத்துல ஃபோன் பண்ணி, கார்த்தி அத்தை வந்து கண் முழிச்சிட்டாங்க, நீ வந்து பேசணும்ப்பா அத்தைக்கிட்ட, இல்லாட்டி அவங்க அடுத்தடுத்தது பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுவாங்க போல இருக்கு, நீயே பேசி சமாளிங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து சொல்லிடுறாங்க. கார்த்தி தீபா எங்கப்பா, தீபா கிட்ட நான் பேசி ஆகணும். இல்லைம்மா அவங்க பக்கத்தில் தான் இருக்காங்க, என்னம்மா வேணும் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. உடனே வந்து அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னப்பா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம், தீபா வந்து தூங்கிட்டாங்க அதனால தான், வேறு எதுவும் பிரச்சனையாப்பா, எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் என்னம்மா உங்ககிட்ட பொய் சொல்ல போகிறேன், உண்மையிலேயே அவங்க தூங்கிட்டாங்க அதனால தான் என்ன ஏதுன்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவங்க காலையிலேருந்து வந்து சரியாக சாப்பிடல போல இருக்குது, சரிப்பா தீபாவை கூட்டிகிட்டு வந்திருப்பா, தீபாக்காவை தான் நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி வந்து கேட்குறாங்க. அவங்க கார்த்திகிட்ட, Karthik உண்மையாக தான் சொன்னீங்களா? ஆமாம் நீ, நான் தீபாவை பார்த்துட்டேன், அவள் தூங்கிக்கிட்டு இருக்கா, அவள் கண் முழிச்சோன்னே நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுதான் அந்த இடத்துல. எங்கே கார்த்தி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து அட்ரஸை வந்து வாங்கிடுறாங்க போல இருக்குது. நம்ம மீனாட்சி இதை வந்து ஒட்டு கேட்குறாங்க ஐஸ்வர்யா அந்த இடத்துல. ஓகே அவள் வந்துட்டான்னு வச்சுக்கேன், எனக்கு பேர் ஆப்பிளில் வச்சிருவா, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, அவள் இங்கே வருவான்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இவன் மட்டும் இங்கே வந்தானா நம்ம முகத்திரையை கண்டிப்பாக கிழிச்சிருவா. இத்தனை நேரம் வந்து அவள் கிழிக்காமல் இருந்தாலும் இப்போ நம்மளால் தப்பிக்கவே முடியாத அளவுக்கு அவள் ஏதாவது பிரச்சனை கண்டிப்பாக பண்ண தான் செய்வாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மீனாட்சி வந்து சும்மா வந்து விசாரிக்கிறாங்க. என்னம்மா நாங்கள் சொன்ன பொய்யெல்லாம் வந்து உண்மையாயிடுச்சு பற்றியா? நிச்சயம் எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்கள் தீபா எங்களை விட்டு போகவே மாட்டா, திருப்பி வந்துட்டா பற்றியா? நீ வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தியே, இப்போ தீபா வந்துட்டான்னு நினச்சி நாங்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ ஃபேஸில் வந்து ஹாப்பினஸ் இல்லையே, இவ்வளோ நேரம் தீபா தீபான்னு சொல்லிக்கிட்டே இருந்த, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல ஐஸ்வர்யா. சும்மானு இருங்க, எனக்கும் சந்தோஷம்தான் இருந்தாலும் அப்படின்னு இப்படின்னு சொல்லி வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ இனிமேட்டு ஏதாவது பேசணுன்னா நிச்சயம் வந்து இவங்களே வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்மக்கிட்டேருந்து வாங்கிடுவாங்க போல இருக்கே, இப்போதைக்கு எதுவும் பேசாதங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ஐஸ்வர்யா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போதைக்கு தீபா எங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஏகப்பட்ட பேரை வச்சு தீபாவை அப்படியே வந்து அங்கேயே வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடணும் அப்படின்னு வந்து ஐஸ்வர்யா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி மாட்டுக்கு வந்து சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க யார், இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தான் பாட்டமாக வந்து இருக்கிறப்ப தர்மலிங்கம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நம்ம பொண்ணுக்கு இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி வேதனையோடு இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.